ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை ரிசல்ட் வந்து எப்போ வரும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இன்று முதல் வந்து வெளியிட்டிருக்காங்க வெளியிடுவாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, ரேஷன் கடை ரிசல்ட் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்துட்டே இருக்கோம், எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்று முதல் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி முடித்து இரண்டு மூன்று, அதாவது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாதம் ஆயிடுச்சு, முடிஞ்சே வந்து இன்னும் வந்து ரிசல்ட் வந்து வராது இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, அதுக்கப்புறம் வேலூர் அந்த மாதிரி மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக, அதாவது அவங்களோட வெப்சைட்டில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து இன்று முதல் வெளிவரும். அதாவது பாஸ் பண்ணவங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்தவங்களுக்கு selection list notifications mail or எஸ்எம்எஸில் வர்றதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்மளோட வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதாவது டிஆர்பி வெப்சைட்லேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா மெயில் ஆர் எஸ்எம்எஸ் வந்திருக்கா அப்படின்றதையும் டிஆர்பிலேருந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து நமக்கு வெப்சைட் கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட்லேயும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மாவட்டங்களும் இன்னையிலேருந்து வர்றதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே வந்து இருக்குது. அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் எல்லா மாவட்டங்களும், அதாவது வரும் வரும் ஒரு வாரங்களில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமே நமக்கு ரிசல்ட் வந்து ஒன் பை ஒன்னாக வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு இன்னும் இன்டர்வியூ நடக்காமல் இருக்குது. அதாவது ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடக்கா, சென்னை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களுக்கு இன்னும் இன்டர்வியூ வந்து நடக்காமல் இருக்குது. அந்த இன்டர்வியூவை பொறுத்த அளவில் நமக்கு வரும் திங்கள் முதல் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே அந்த நடக்காத மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக நடந்து முடிச்சிருவாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கூடிய சீக்கிரம் செலெக்ஷன் லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்று முதல் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மெசேஜ் ஆர் எஸ்எம்எஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒருவேளை ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து டிலே ஆகலாம். ஃபஸ்ட்டு வந்து வெப்சைட்டில் நமக்கு ரிசல்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா நமக்கு எஸ்எம்எஸ் ஆர் மெயில் அனுப்புறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் செலக்ட் ஆகிருப்பாங்க. செலக்ட் ஆன எல்லாத்துக்குமே நமக்கு மெசேஜு இது மெயிலு அந்த மாதிரி அனுப்பிட்டு இருக்க முடியாது. ஸோ வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்திருக்கா அப்படின்றது தெரியும். அது முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் ஒரே தெரியாக வந்து ஒரே டைமில் ரிசல்ட்டு வெளியிட மாட்டாங்க. ஒவ்வொன் ஒவ்வொரு மாவட்டமாக நமக்கு ரிசல்ட் வெளியிடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டமும், அதாவது தென் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலம், திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த நாட்களில் வந்து வரும் வாரங்களில் ரிசல்ட் வெளியிடுறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு, டிஆர்பி வெப்சைட்டில் போய்ட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் விட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுறோம், கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you friends.